என்னடா வாய் இப்படி போகுது? நீ சாம்பார் ஏன் இப்போதான் வைக்கணுமா? இங்கே பாரு எப்படி தூங்கிட்டு இருக்கான்னு. ஏய்
ஏ பைத்திய ஜட்டியோட படுத்துறா.
சரி, ஜட்டியோட படுத்தடக்காண்டி. நீ ஃபுட் பிளாக் பண்ணுறது போதும், என்ன உயிரை வாங்குறடி.
வாங்கிக்கோ.
தக்காளி வேணாம்ல?
வேண்டாம், நீ என்னையே சொல்லலாம்.
ஒன்னைய சொல்லடி, தக்காளி வேணுமா வேணாமா? என்னடி பழைய கத்திரிக்காவா இருக்கு போல இருக்கு. அப்புறம் தேங்கு தேங்காடு தேங்கு தேங்கு தேங்கு. என்னடா பண்ற? சாம்பார் மாதிரியே தெரியலங்க இந்த.
அடிக்காதடி அடிக்காதடி.
சரி வா, கடைக்கு போனோம். உன் தம்பி எழுப்பி விட்றி. இங்கே பாரு, உன் தம்பி தூங்குறான், நீ என்ன ஜாமான் வாங்க சொல்கிற? நீ சாம்பார் ஏன் இப்போ தான் வைக்கணுமா? இங்கே பாரு எப்படி தூங்கிட்டு இருக்கான்னு. ஏய்
ஏ
வாடா.
பைத்திய ஜட்டியோட படுத்துறா.
சரி, ஜட்டியோட படுத்தடக்காண்டி.
குட்டி,
டேய் சூரியன் உன் டிக்கியில் அடிக்குதுடா. சூரியன் உன் டிக்கியில் அடிக்குது, எந்திரி.
ஏ வீடியோ எடுத்துட்டு இருக்குது.
சரி வா, கடைக்கு போனோம். உன் தம்பி எழுப்பி விட்றி.
நீ எந்திரிடா.
ஏ வெளில போக சொல்லுக்கா சட்டி.
சரி, நீ வெளியே போங்க.
சரி சீக்கிரம் கிளம்பி வா, வண்டி இறக்கிட்டு இருக்கேன்.
நீ கிளம்புடா குட்டி.
வா, என்னென்ன திங்ஸ் வாங்கணும் வா. நீ ஃபுட் பிளாக் பண்ணுறது போதும், என்ன உயிரை வாங்குறடி. என்னென்ன வாங்கணும்?
கத்திரிக்காய் வாங்கிட்டு வா,
செருப்புலாம் என்ன இப்படி அடிக்கிறது? கத்திரிக்காய்,
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி. வேற தக்காளி தக்காளி வேணாம்ல?
வெங்காயம்னா இல்லை, பீன்ஸ் வாங்கிக்கோ. வேண்டாம், நீ என்னையே சொல்லலாம்.
ஒன்னைய சொல்லடி, தக்காளி வேணுமா வேணாமா?
கேளு. கத் கத் உருளைக்கிழங்கு வாங்கிக்கோ, சரியா?
ம் ம்
பீன்ஸ் வாங்கிக்கோ, கேரட் வாங்கிக்கோ. அதுக்கப்புறம்
நீ வீட்டில் இருந்துக்கிட்டு அதை இது சமைக்கிறேன்ட்டு ஃபுட் பிளாக் பண்ணுறேன்ட்டு எங்களை போட்டு உயிரை வாங்காத, ஓடி போயிரு.
என்னடா பொறுக்கி செருப்பு கழ
போய் உன் தம்பியை அனுப்பு, சூரியன் சூத்தில் அடிக்குது, போய் எழுப்பி விடு. இன்னும் தூங்கிட்டு இருக்கான். நானே எழுந்திரிச்சிட்டேன், பதினோரு மணிக்கு எந்திரிக்கிறவன்.
ஜிபேல போட்டு விடுற, சரியா? வாங்கிட்டு வா.
ஜிபேலையா?
ஆமா.
ஏ அதெல்லாம் பண்ண முடியாது, கையில் காசு கொடு.
ஆஹா, நீ
அப்போ வந்து என் ஃபோனை உன் தம்பி எடுத்துகிட்டு வர சொல்லு, சீக்கிரம் வர சொல்லு அவனை.
டேய் குட்டி, மறந்துடாம வாங்கிட்டு வா. ஏதாவது மறந்தா வீட்டு பக்கம்.
ஒழுங்காக சொல்லு, இரு, அவனை அழைச்சிட்டு வந்து ஒழுங்காக சொல்லு. ஃபஸ்ட்டு அவனை அழைச்சிட்டு வா. இவ ஃபுட் பிளாக் பண்ணுறது போதும் நம்மளும் உயிர் வாங்குறாங்க. இருடி இருடி, இறக்கிக்கிறேன், தள்ளி விட்றாதீங்கடி. ஒயிட் ஃபோன் ஒயிட் ஃபோனு அதான் அவன்கிட்ட கொடுத்து விடு. காசு அதில் இருக்குல்ல, போட்டு விட்ரு. என்கிட்ட காசு கிடையாது. என்னென்ன வாங்கணும் இப்போ சொல்லு.
முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, அவ்வளோதான்.
முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, தக்காளி.
தக்காளினா இருக்கு.
அதான் தெரியுமே. வா
அரைஞ்சிருவேன் பார்த்துக்க பொறுக்கி.
வேறு எப்படி வருதுன்னு.
தூக்க யாரு
காசு ஃபஸ்ட்டு போட்டு விடு,
நான் போட்டு வர்றேன், நீ இப்போ போயிட்டு வா.
எங்க
இரநூறுவா சேர்த்து போட்டு விட்ரு.
கடையை வந்து பிச்சை எடுக்க போகணுமா? போ.
அவன் பிச்சை எடுக்க போகணும் கோயிலில்.
பாரு,
எனக்கு தெரியும் போ, எல்லாம் எல்லா ஜாமானும் நான் வாங்கிட்டு வரேன்.
வாங்கிட்டு வரலன்னு வச்சுக்க, நீ வீட்டு
ஏ நான் என் பிரெயின் வந்து ப்ரூஸ்லி பிரெயின் ரே, அப்பப்போ ஞாபகம் இருக்கும். நீ இப்போ சொன்னது எல்லாம் ஞாபகம் இருக்கும். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கொத்தரங்காய். அப்பா உங்கள் அக்கா போட்டு காலையில உயிரை வாங்கிட்டடா போடா.
ஏன் இப்போ என்னைய மட்டும் உயிராங்கிறீங்க?
வேறு சூரியன் எப்படி சூத்தில் அடிக்கிற அளவுக்கு தூங்கிட்டு இருக்கியாடா. ஓகே, எல்லாம் நண்பன் பேசலாம். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இன்றைக்கி ஃபுட் விளாகுங்க. இந்த சேனலில் இனிமேல் விளாக் தாங்க, ஃபுட்டு விளாகு, காமெடி எல்லாமே இதில் வந்துருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இங்கே வேறு லெவல் ஃபன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். தக்காளி சமைக்க போகிறாங்க, தக்காளி குழம்பு வைக்க போகிறான்னு நினைக்கிறேன். போயிட்டு இப்போ திங்ஸ்லாம் வாங்கணும் காய் கடைக்கு போயிட்டு போட்டு. ஐயோ நைட்டு சரியான ஃபன்னுங்க கேரம் போர்டு விளாட்றப்ப. நானும் மாப்பிள்ளையோட அக்காவும் டீமு, சரணும் தக்காளியும் டீமு, வேறு லெவலாக இருந்துச்சு கேரம் போர்டு. இவன் வேறு பாவம் நல்லா தூங்கிட்டு இருந்தான், எழுப்பி விட்டேன். நைட்டு தூங்குனதே லேட்டு தான், பத்து பத்தரைக்கு தான் தூங்கணுமே. பதினோரு மணி ஆகிட்டு கேரம் போர்டெல்லாம் விளாண்டு ஜாலியாக சரியான ஃபன்னு தான், கூத்து கட்டி அடித்தாங்க. இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகிறனால தக்காளி வீட்டில் இருக்கா, அதனால் கோயிலுக்கு போகிறோம் எல்லாம். ஆத்தாடி என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு காலையிலேயே. உன் அக்காவுக்கு ஃபோன் அடி, ஜாமான்லாம் மறந்துட்டேன். எப்பா இது காய்கறி வாங்கணுமா?
எதுக்கு அழைச்சு வந்த? அதுக்கு எதுக்கு என்னைய படிச்சு எழுப்பிவிட்டிய?
டேய் இந்த வண்டியில் எங்கடா மாட்டோம்? வண்டியில் மாட்டுறதுக்கு ஒரு கம்பி வச்சு, ஆனால் இங்கே வைக்க சொன்னோன்னே கூட வைக்கிறதுக்கு இங்கே இந்த இடத்துக்கிட்ட அது உள்ள வாயில் வந்துடும்.
அது உள்ள வச்சுக்கிறது
போய் கா ஜாமான் வாங்கு.
என்ன வேற?
திட்ட போகிறா, நான் வேற காதுலேயும் வாங்கலை.
ஹலோ,
என்னென்ன வாங்கணும் சொல்லு?
இப்பதானே சொன்னேன்.
மறந்துட்டேன்டி, மறக்கலை, இன்னும் ஜாமான் தெரியலை என்னன்னு சொல்லு.
முருங்கைக்காய்,
முருங்கைக்காய், வேற
மாங்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு,
மாங்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய், பீன்ஸு. கத்திரிக்காவா?
கத்திரிக்காய். வா, கத்திரிக்காய் வேண்டாம் இருக்கு.
பீன்ஸு.
தக்காளி
தக்காளி வேண்டாம் இருக்கு.
சரி வை.
சரி, தக்காளியும் வாங்கிட்டு வா.
பெரிய தக்காளி இருக்கு.
தக்காளி தான் இருக்கேடி எங்க.
அடிச்சிருவேன்டா.
சரி தக்காளி எல்லாம் பத்து பத்து ரூபாய் வாங்கிக்கவா?
ஆ,
காசு போட்டு விட்டியா?
போட்டு விட்டேன்.
சரி வச்சு தொலை.
கருவேப்பிலை பிள்ளையும்
சரிக்கா. இங்கே திரும்ப நாங்கள் வந்து திரும்ப ஜாமான் சொன்னீங்கன்னு வச்சுக்க கடுப்பாயிடுவோம்.
வாங்கிட்டு வாடா.
மல்லிகை கடையில்
தூங்கணும் காணா.
வச்சு தொலைங்கடா.
மல்லிகை கடையில் எதுவும்?
மல்லிகை கடையில எதுவும் மிளகாய் தூள், மிளகாய் தூள்.
சரி வை.
ம்.
என்ன பண்ண போகுது?
ஹலோ ஹலோ ஹலோ, கல்லுப்பு கல்லுப்பு.
என்ன? சரி வை, அங்கே போய் மிளகாய்த்தூள் கல் உப்பு வாங்கிட்டுன்னு வரேன். இல்லை நீங்கள் வாங்கிட்டுரு.
ஆ இதான் எனக்கு தெரியாது. அதான்
அப்பா பீன்ஸ் தானே
அவங்கள்ட்ட சொல்லு, உனக்கு எடுக்கவே தெரியாது, அது திட்டம், அது வையி.
அவங்க எடுத்துப்பாங்க, நல்லா தான் இருக்கும். நான் எடுக்கிறதெல்லாம் கிங்கு.
பீன்ஸு
முருங்கைக்காய் இருக்கா? முருங்கைக்காய் எங்க இந்த இருக்க, இது என்னடா அது?
நீ வாங்கிட்டு இருக்கியா? பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு வந்துடுறா.
சும் எதுக்கு பொண்ணு நிற்கிதுன்ட்டு போ போகலான்னு பார்க்குற?
ஆ காலேஜுக்கு போகிற டைமில்
உன்னை கிழிச்சிருவேன். அண்ணா முருங்கைக்காய் தான் இருக்கா? முருங்கைக்காய் கொடுங்க. நீ நல்லா நைவான ஆள்றா, காலேஜ் ஒரு டைமாக வந்து அங்கே போய் நிற்கலான்னு பார்க்குற.
நானும் எத்தனை நாள் தான் சிங்கிளாகவே இருக்கிறது. அதான்.
சிங்கிளாக இருக்கியா? யார்கிட்ட ஒல்ட்டுற? கேமரா ஆனில் இருக்குன்னு சிங்கிளாக இருக்குங்கிற.
ஐயையோ சத்தியமா சீரியஸாக தான் இருந்தோம்.
அப்படியே கொடுங்க. அப்பா காலேஜ் விட்ற டைமாக தான் வந்திருக்கோம். சரி காலேஜ் போகிற டைம், விட்ற டைம் இல்லை, எல்லாம் காலேஜுக்கு போகிற டைம். சீக்கிரம்டா, போலீஸ்காரங்களாம் நிற்கிறாங்கடா, வாடா கடத்திட்டு போயிடுவாங்க நம்மளை. உன் பேர் என்ன? சரண ஃபீஸுன்னு சொன்னால் விட்டுருவாங்களா? எப்படி பஸ்ஸாவது ஏதாவது
காலையிலே பொண்ணுங்களுக்கு நேராக காய்கறி தூக்கு விடுறாரு.
பொண்ணுங்கள் நேராக காய்கறி தூக்குனா குறைஞ்சா விடுவ. என்னடா இது இவ்வளோ கூட்டமாக இருக்கு இன்னமும். அவ வேற சீக்கிரம் வர சொல்லிட்டு இருக்கா. சாம்பார் வச்சு கிழிக்க போகிறா. சரண் நான்லாம் சாப்பிட மாட்டேன் சாம்பார், நீ சாப்பிட்டுக்க சாம்பார்.
ஆ ஏ அப்பா யா என்ன சாவடிக்கிறதுக்கா?
இரு நான் அப்படியே சொல்கிறேன், நீ சாம்பார் செய்கிறத அவ கொல்ல போகிறா.
அன்னைக்கு தின்னதே வயித்த கலக்குது. கலக்கு.
இரு இரு இதை நான் அப்படியே சொல்கிறேன்டா அவள்கிட்ட.
ஏய் சொல்லிட்டாத, ஏதாச்சும் பண்ணி விட்டுருங்க.
வயிற்ற கலக்கு தான் அவள் சமைச்சா வயிற்ற கலக்கு தாங்க. ஆமாங்க உண்மை தாங்க. அன்றைக்கி ரெண்டு நாள் நாங்கள் இதில் தான் இருந்தோம் பாத்ரூமில். சீரியஸாக. இன்றைக்கி என்னென்ன வெளிலருந்து எடுக்க போகிறேன்னு தெரியல, பார்க்கலாம். எல்லாம் வாங்கிட்டோம். உப்பு ஓகே, பக்கா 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 எல்லாம் பக்கா. இனிமேல் சமைக்கிறத ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். என் அண்ணன் வேறு வாசல்ல உட்காந்துருக்காங்க.
சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
இன்றைக்கி சமைக்கிற வீடியோ தான். நீ ஃபுல்லாக நீ தூங்க போறியா?
நான் போய் தூங்குறேன், ஏதாச்சும் பண்ணுங்க, ஹெல்ப் விடாதீங்க என்னை தயவு செய்து.
சரி சரி ஓகே, சமைக்கிறது வந்து கண்டினியூ பண்ணிக்கிறோம்.
A few moments later.
என்னடா வாய் இப்படி போகுது? அவ்வளோதாங்க, ஃபுட்டு விழாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனிமேல் சமைக்கிறது தான். தக்காளி வந்து தக்காளி அரிஞ்சிக்கிட்டு இருக்கு. தக்காளி என்ன மாதிரி அது நமக்கு தெரியலை, அப்படியே காட்டுறேன். தக்காளி குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் அரிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ஏய் எனக்கு கண்ணு எரியுதுடி, நீ அரிகிறது. இருங்க, கண்ணு செவந்து போயிட்டு வெங்காயம் அரிஞ்சு. எப்படி முழிக்காத, பயமா இருக்கு. Wow, cooker cooker sound.
அப்புறம் டான்ஸ் போடுறா. ஆ போடு டான்ஸு. தேங்கு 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 தேங்கு. பின்னாடி பழைய கத்திரிக்காவா இருக்கு போல இருக்கு.
போயிரு, எனக்கு அப்படியே கடுப்பா வருது.
பாருங்க எப்படி கோவப்படுறான்னு நம்ம மேல.
ஆமா.
பயங்கரமா கோவப்படுறாள்.
போ, எந்திரிச்சு போ ஃபர்ஸ்ட்.
எங்க அம்மா போறாங்க. எங்க அம்மா அப்புறம் தேங்கு தேங்கு ஆடு. தேங்கு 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 தேங்கு. ஆ போடு. என்னடா பண்ற? அடுப்பை பத்த வச்சாச்சு. குழம்பு ரெடி, சாதங்கடி. உனக்கு உண்மையா சமைக்க தெரியுமா? சரி.
அப்படியே எடுத்து
ஓ அது என்னது?
பருப்பு குக்கர்ல வேக வச்சு
நீயே ஒரு பருப்பு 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 சரி போடு.
பருப்பும் தக்காளியும்
மாப்பிள்ளை எவ்வளோ டே முன்னாடி இன்னும் குழம்பு கொதிக்கிற அதுக்குள்ள எல்லாத்தையும் போட்ட.
அதான் இது பண்ணி வச்சிருக்கேன்ல குக்கர்ல, சும்மா கையை போடாத.
சரி இப்ப எதுக்கு அடிக்கிற? மாப்பிள்ளை இங்கே இது போட்டாச்சு. அடுத்தது என்ன?
உன்னை தான் தூக்கி போட்டு
எண்ணெயை தூக்கி போட முடியா?
உன்னைய தான் தூக்கி போட்டு
ஏ மணி சவுண்டு போடாதயா.
கொதிச்சோடனே கூப்பிடுறேன் போ.
கொதிச்சோன்னு எங்க கூப்பிடுற? எங்கடா?
போதாங்க சாருங்க மஞ்சள் போட மறந்துட்டேன்.
தேங்க தேங்க ஆடிக்கவா? தேங்க தேங்க ஆட்டு போ. ஆட என்னது வேற என்னெல்லாம் மறந்த? அடுப்பை பக்கத்துல
போலாம்,
அவ்வளோதான், ஒரே வழியா மூடிட்டு. இன்னைக்கு என்ன பாத்ரூம் வந்து ரெண்டு பாத்ரூம் நானும் சரணும் புக் பண்ணிட்டோம். ரெண்டு பாத்ரூம்.
பேசாம போயிரு.
எங்கடி இங்க வாடி. இப்பதான் காய்கறி போடுறியா நீ? எங்க அம்மாலாம் நானும் செஞ்சு முடிச்சிருக்கோம். ஐயோ கண்ணை வர்றா. மாப்பிள்ள பக்கத்துல நீ நிக்காத உடனே சேர்த்து போட்டு.
ஆமா, நீங்களும் பக்கத்துல நிக்காதீங்க, உங்களையும் சேர்த்து போட்டுக்கணும்.
ஓகே, தண்ணி சாம்பார் என்னது இது? ரசம் ரெடி.
ரசம் ரெடி, ரசம் ரெடி,
ஆனால் இது நல்லா இருக்குமான்னு தெரில. பார்த்தா கமாண்ட்ல நீங்களே சொல்லுங்க, எனக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு.
ரசம் ரெடி, ரசம்
என்ன மாப்பிள்ள நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா?
அண்ணா.
நல்லா இருக்கா? உப்பு போட போகுதுன்னு நினைக்கிறேன். உப்பு போட போறியாடி?
இல்லடா கம்நாட்டி பேல
உப்பு போட போகுதுங்க. ஒட்டியாடி
போட்டுட்டேன் தண்ணி.
சொல்லணுமா?
என்கிட்ட உங்களுக்காத
பார்த்துங்க மாப்பிள்ள உப்பு போடவே மிளகா கம்மியா போடுறீ. நான் ஏற்கனவே பாத்ரூம் தாண்டி ஓடிட்டு இருக்கோம்.
சாவுடா நீனு, சாவு. உனக்காண்டி அள்ளி கொட்டணும் தண்ணிடா.
ஏ கொஞ்சமா போடுறீ.
அந்த
ஏ அங்க எடுத்து வச்சுக்கிட்டானா?
என்கிட்ட கொடுக்காத அரவிந்து.
சாம்பார் மாரியே தெரியலங்க. இந்த நேரம் நான் சரணை மிஸ் பண்றேங்க. இது இருந்தா நேரம் ஓட்டி ஓட்டுன்னு ஓட்டி எடுத்திருப்பான் சரணத்தை.
என்ன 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 ஆ போயிடு, எனக்கு கடுப்பு கலப்பாது.
அடிக்காதடி அடிக்காத. ஏ உப்பு கம்மியாக தான் போட்ட. சரி ஓகே, உப்பு கம்மியாக தான் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். என்னடி உருளைக்கிழங்க? உருளைக்கிழங்கு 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 பாட்டு பாடு.
முடியாது.
ஏ பாட்டு பாடுறி. ஏ உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம் எல்லாருமே அதாண்டி கேட்குறாங்க.
சரி கேட்டு போறாங்க.
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஒரு தக்காளி ஒரு உருளைக்கிழங்கு அரிக்குது.
அடிச்சிருவேன், பேசாம போயிடு.
ஏ என்னடி பண்ணுவேன் கோமாளி? நீ அவ்வளோ திட்டு திட்டுல எப்போ திட்டு?
ஏ படா கம்நாட்டி ஏ படா பொறுக்கி.
மா என்ன பொறுக்கின்னு சொல்லுதுமா.
அம்மா என்கிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்காம்மா. ஊத்தினேன் அம்மா.
என்னடி முடிஞ்சு முடிஞ்சிட்டா இல்லையாடி? என்னடி இன்னும் மாடி வந்துகிட்டு இருக்கு. நானும் கடத்தர் போயிட்டு வந்துட்டேன், அங்கே போயிட்டு வந்துட்டேன்.
நீ என்ன படுத்து போயிட்டு
சீக்கிரம். என்ன முருங்கைக்காய் வேவல போல இருக்க. இது என்னது? பால்,
தேங்காய்
தேங்காய், தக்காளி பொட்டியல்னா
ஆ மயில போட்டியா?
மயிரை அதெல்லாமா போடுவேன், முடியெல்லாம் கிடக்கூடாதுடி. இது ஏ உருளைக்கிழங்கு வெட்டி விட்டதா? இது என்னது?
இது புளி இப்பதானே ஊத்துனேன் இதுல.
புளியெல்லாமா போடுவாங்க சாம்பார்ல?
அப்புறம்
என்னமோ சொல்ற.
போடா டேய் டேய் லூசு பையலே போ.
ஜெயா ஹோட்டலில் ஆர்டர் போட்டோம் எனக்கும் சரணுக்கும்.
நீ வீட்டு பக்கம் வந்துடாத.
நீ எங்கள் அம்மா, என் அண்ணன், மாப்பிள்ளை, மாப்பிள்ளை அக்கா தான் திம்பீங்க அதை.
ஆ சரி நாங்க தின்னுட்டு போறோம். நீ ஒண்ணும் பண்ண வேணாம், புண்ணியவனே நல்லா இருப்ப போயிரு.
ஏ எங்கே ஐயோ என்ன ஊற்றிட்டுடி?
பேசாம எந்திரிச்சு போ.
என்ன கீழே ஊற்றிட்டு வா, என்னால் பிடிக்க முடியல. இங்கே நான் வந்து இன்னும் மூஞ்சி அடிச்சு மூஞ்சி மாறிடும்.
போடா இங்க.
வாங்க வீடியோ
அவன் வீடியோ எடுக்க கூப்பிட்றான் பாரு. மாப்பிள்ளை டான்ஸ் ஆட போறானா. சீக்கிரம் அதோட விழா முடிஞ்சிட்டு அவ்வளோதான். இதான் கடைசியாக என்ன பொரிஞ்சிட்டுங்க.
தம்பி நடுவுல
வாயை மூடுறா, அந்த பாட்டை இங்கே பாரு, வர்றா போடா. ஏய் நவுந்துக்க, என்ன வெடிக்குது?
தள்ளி போ.
ஏ நவுந்துக்கடி நீயும்.
நீ விடு.
ஏன் கொல்ல போறாங்க ஆளை?
ஆமா அண்ணா பாத்துக்கோங்க,
ஆமா என்ன பார்த்துக்கோங்க சொல்றேன் மாப்பிள்ள.
அண்ணா பாத்துக்கோங்க. ஆஹா
ஹாய், டான்ஸ் போடு.
உங்ககிட்ட இருக்கா?
என்னடா இது டான்ஸ் ஆடுறான் பாரு. அவ்வளோதாங்க முடிஞ்சிட்டுங்க, சாம்பார் ரெடி. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அப்புறம் அந்த மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் தக்காளிக்காக ஒரு ஹார்டின் பொம்மையை போட்டுட்டு போங்க, மாப்பிள்ளைக்காக ப்ளூ ஹார்டினை போட்டுட்டு போங்க. அவ்வளோ சமைச்சு முடிச்சாச்சு. கடைசியாக உருளைக்கிழங்கு வைக்குது. எனக்கு பசி தாங்கல, நான் உங்கள் ஹோட்டல் போய் சாப்பிட போகிறேன். Love you all, take care, bye.
மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கலை உண்ட கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு, மைக்க பொடி மங்கன செருப்பால மூக்குல மூக்கு பொடி, மூலையில எரிட்டனடி. நான் இவன் வரைக்கும் சுத்தி நிக்கிறேன்டா சோழ மாலு. உன் கூட சுத்துறதுங்கெல்லாம் முக்காவாசி வாய் டோலு. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.